Hi viewers, welcome to Amma Samayal Special channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரிய அரிசி வகையை சேர்ந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு பொங்கல் ரெசிபி ரெடி பண்ணலாம்.
இந்த அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம். ஆந்தோசைனின் கருப்பு நிறத்துக்கு காரணம். இதய நோயை தடுக்கவும் புற்றுநோய் வராமல் தடுக்கவும் வெயிட் லாஸுக்கும் உதவுது. கெட்ட கொழுப்பை குறைக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸும் குறைவாக இருக்கிறதுனால சுகரை குறைக்கும். மூட்டு வலி, தோல் ஆரோக்கியத்துக்கு உதவுது. இந்த அரிசியில் ஃபைபர், புரோட்டீன், அயன் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
கவுனி அரிசியில் நியூட்ரிஷன் வேல்யூ நிறையா இருக்குது. கவுனி அரிசியை சமைக்கிறதுக்கு 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். அப்போ தான் கவுனி அரிசி வேகும். இது பாரம்பரிய அரிசியினால் வேகிறதுக்கு லேட் ஆகும். கவுனி அரிசியை 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதே அளவு தண்ணியாக சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி அளந்து சேர்த்துக்கலாம். கவுனி அரிசி ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு அளவு தண்ணியும் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். 10 to 15 whistle வரைக்குமே விடலாம். அரிசி வேகிறதுக்கு லேட் ஆகும். அரிசியை அளந்தெடுத்து அதே பாத்திரத்தில் வெல்லத்தை பொடி பண்ணி அளந்து எடுத்துக்கலாம். பொடிச்ச வெல்லத்தில் வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்துக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் முழுமையாக கரைஞ்சால் மட்டும் போதும். வேக வச்ச அரிசியை ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சு விட்டுக்கலாம். வேக வச்ச சாதத்தில் பாகை வடித்து சேர்த்துக்கலாம். பொங்கல் வாசனைக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சர்க்கரை சேர்த்து அரைச்சதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனைக்காக ஒரு 50 ml நெய்யில் முந்திரி சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காயும் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தேங்காய் அப்படி நெய்யில் பொரிஞ்சு நல்லா கோல்டன் கலர் ஆகிருக்கு.
நெய்யில் பொரித்த தேங்காய், முந்திரி பருப்பை அப்படி நெய்யோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நெய்யும் முந்திரியும் சேர்ந்துட்டு பொங்கல் நல்லா கிளாஸியாக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான நியூட்ரிஷன் வேல்யூ நிறைந்த கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. டாப்பிங்க்கு தேங்காய் துருவலை மேலாப்பில் ஆட் பண்ணிக்கலாம்.
Amma samayal special சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.